சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, நமக்கெல்லாம் தெரியும், உலக அளவிலே சர்வதேச அளவிலே டிசம்பர் இருபத்தி ஐந்து டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது என்பதை நாம் பார்ப்போம். டிசம்பர் இருபத்தி அஞ்சு கிறிஸ்துமஸ் கொண்டாடுவார்கள் என்பதை நாம் பார்ப்போம். அது வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாள் என்று சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை குறிப்பிட்டு அந்த நாளிலே உலகம் எங்கும் இருக்கிற கிறித்துவர்கள், அவங்களுக்குள்ள நிறைய பிரிவுகள் இருக்கு, அது எல்லா பிரிவுகளும் சேர்ந்து இந்த கிறிஸ்துமஸை கொண்டாடுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அந்த அந்த செய்திகளை பற்றி தான் இப்பொழுது நாம் இன்ஷா அல்லாஹ் நமக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ளலாம் என்பது நாம் இங்கே எடுத்திருக்கிற செய்தியாக இருக்கிறது. பாருங்க, அந்த மதத்தில இருக்கிற கடவுள் கொள்கை, அந்த மதத்தில இருக்கிற, அதாவது கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உம்மத்திலே இருக்கக்கூடிய அந்த கடவுள் கொள்கை என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா பலவிதமான கொள்கைகள் நமக்கு தெரிய வருகிறது. ஒரு நாலு கொள்கையை மட்டும் நாம பார்ப்போம். நிறைய கொள்கைகள் இருக்கு, அதுல குறிப்பா நாலு, அந்த நாலுக்கு கீழே தான் பல பிரிவுகள் இருக்கிறதையும் நாம பார்ப்போம். ஒன்று, ஈசா, அதாவது இயேசுன்னு சொல்லுவாங்க. இந்த இயேசுவே, அந்த இயேசு மட்டும்தான் கடவுள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையே கடவுளாக ஆக்கி ஒரு கூட்டம் அவர்களை கடவுளாக ஆக்கி வழிபட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த மதத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே கடவுளாக ஆக்கி வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்க மரியாள் அப்படின்னு சொல்லுவாங்க, மரியாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு கூட்டம், ஒரு சாரார் அந்த கிறித்துவர்களிலேயே கடவுள் என்று சொல்லி மரியா அவர்களை, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கடவுளாக வணங்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக இன்னொரு கூட்டம், அதே அந்த கிறிஸ்துவத்திலே இன்னொரு கூட்டம், பரிசுத்த ஆவிதான் கடவுள், பரிசுத்த ஆவிதான் கடவுள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியை வணங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தையும் நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா அதில் நாம் பார்க்க முடிகிறது. இன்னொரு செய்தி, இன்னொரு என்னன்னு சொன்னா, இயேசுவின் இயேசு வந்து கடவுளுடைய மகன், கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, கடவுளுக்கு மகன் என்று சொல்லி ரெண்டு பேரையும் நாங்க வணங்குவோம்னு சொல்லி, அதாவது கடவுளையும் கடவுள் யாருங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு கொள்கை நீ ஒரு இது வச்சிருக்கிறாங்க. அந்த கடவுளையும் கடவுள் மகன் என்று அவர்களால் சொல்லப்படக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் வணங்கக்கூடிய இன்னொரு கூட்டமும் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த மூன்று பேரும் மேல சொன்ன ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியாள் என்று சொல்லப்படக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாம், அதே போன்று பரிசுத்த ஆவி, இந்த மூன்று பேரும் கடவுள்தான் என்று சொல்லி மூன்று பேரையும் வணங்கக்கூடிய ஒரு குழு, ஒரு கூட்டம் அந்த கிறித்துவ மதத்திலே இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த நான்கு ஐந்து விதமான கொள்கைகளுக்கு உட்பட்டுத்தான் ஏறத்தாழ சொல்லப்படுகிறது எழுபத்தி ஓர் எழுபத்தி ரெண்டு பிரிவுகள் கிறித்துவத்திலேயே இருக்கிறது. அதிலேயும் உட்பிரிவுகள் நிறைய நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிற செய்திகளை நாம் பார்த்தோம். பாருங்க, இப்போ அல்லாஹ் சொல்றான் இந்த கடவுள் கொள்கையை பற்றி, இந்த கிறித்துவர்களுடைய இந்த கடவுள் கொள்கையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். சொல்றான் பாருங்க, லக்கது கஃபர அல்லதீன காலு இன்னல்லாஹ சாலிசு ஸலாசா. என்ன சொல்றான்னு சொன்னா, அல்லாஹ் அந்த மூவரில் ஒருவர் என்று சொன்னவர்கள் ஏக இறைவனை மறுத்தவர்களாக இருக்கிறார்கள், மறுத்து விட்டார்கள். அந்த அந்த கிறித்துவ கூட்டம் அல்லாஹுவும் அந்த பரிசுத்த ஆவின்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த பரிசுத்த ஆவிங்கிறது அல்லாஹ் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த மூவரில் அந்த அல்லாஹுவும் ஒரு கடவுளாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹுவையே நிராகரித்தவர்களாக இருக்கிறார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வமாமின் இலாஹின் இல்லல்லாஹு வாஹிதுன், அல்லாஹ் என்பவன் ஒரே இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை. அவங்க சொல்ற மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடவுள் இல்லை, மரியா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் கடவுள் இல்லை, அவர்கள் ஒரு தவறான கொள்கையில இருக்கிறார்கள் என்று சொல்லி ஐந்தாவது அத்தியாயத்திலே எழுபத்தி இரண்டாவது வசனத்திலே முதலாவதாக அவருடைய கடவுள் கொள்கை, அது அந்த ஐந்து பிரிவுகளாக சொல்லப்படக்கூடிய அத்துணை கொள்கையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்றாக சுருக்கி அந்த மூன்றுமே சரியில்லாத கொள்கை என்று அல்லாஹ் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம்.